நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்ததே எங்களுடன் கூட்டணி வைக்கத்தான் போல என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் விமர்சித்துள்ளார். சென்னை நந்தம்பாக்கத்தில் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் அம்பேத்கர் பேரன் ஆனந்த் தெல்டும்டே, தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய், முன்னாள் நீதிபதி கே சந்துரு, விடுதலை சிறுத்தைகள் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த விழாவின் மேடையில் பேசிய நடிகர் விஜய், திருமாவளவனால் நிகழ்ச்சியில் பங்கேற்க முடியாமல் போனது அம்பேத்கரின் புத்தக வெளியீட்டு விழாவில் கூட கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு நெருக்கடி இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிந்தாலும் அவர் மனது முழுக்க முழுக்க நம்முடன் தான் இருக்கும் என்று கூறியிருந்தார். அவரின் பேச்சு சமூக வலைதளத்தில் பேசு பொருளானது. திருமாவளவன் கலந்து கொள்ளாததற்கு திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளே காரணம் என்ற பேச்சுக்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்வினையாற்றினர். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய திருமாவளவன் விஜய் பேச்சில் தமக்கு உடன்பாடு இல்லை என்றும் விளக்கமளித்தார். இந்நிலையில் நடிகர் விஜயை விமர்சித்து விடுதலை சிறுத்தைகள் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த பதிவுக்கு அரசியல் ஒப்பனையின் ஆயுள் என்றும் தலைப்பிட்டு உள்ளார். அந்த பதிவில் திருமாவளவன் விரிவாக அறிக்கை கொடுத்த பிறகும் கூட விஜய் அவரை பற்றி பேசியதை பார்த்தால் அவர் கட்சி ஆரம்பித்திருப்பதே விடுதலை சிறுத்தைகளோடு எப்படியாவது கூட்டணி சேர்ந்துவிட வேண்டும் என்பதற்காகத்தானோ என எண்ண தோன்றுகிறது. தன்னம்பிக்கையோடு கட்சி ஆரம்பித்திருந்தால் இப்படி வலிந்து வலிந்து அழைப்பு விடுக்கும் நிலை ஏற்பட்டிருக்காது. இதையெல்லாம் பார்க்கும் எவரும் ரஜினிகாந்தை கட்சி ஆரம்பிக்க சொன்னவர்கள்தான் அவர் உடன்படாததால் விஜய் கட்சி தொடங்க வைத்திருக்கிறார்கள் என்பதை எளிதாக புரிந்து கொள்வார்கள். விஜய் மணிப்பூரை பற்றி குறிப்பிட்டாரே என்று அப்பாவியாக கேட்பவர்கள் அந்த மேடையில் இருந்த நீதிபதி கே சந்துரு அவர்களிடம் அலிபி என்ற சொல்லுக்கு பொருள் என்ன என்பதை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். திரைப்பட ஒப்பனை அளவுக்கு கூட அரசியல் ஒப்பனைக்கு ஆயுள் கிடையாது என்றும் ரவிக்குமார் கூறியுள்ளார். கண் தானம் பெற பதிவு செய்தவர் உயிரிழந்தால் குடும்பத்தினர் ஒப்புதல் இன்றி கண் தானம் பெறும் வகையில் விதிமுறைகள் மாற்றம் செய்யப்படுகின்றன என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஆடைகளுக்கான ஜிஎஸ்டி விகிதம் உயர்த்தப்பட்டால் விற்பனை பாதிக்கப்பட்டு இத்துறையில் பணியாற்றும் ஒரு லட்சம் பேருக்கு வேலை பறிபோகும் சூழல் ஏற்படும் என்று சி எம் ஏ ஐ என்னும் இந்திய ஆடை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று முதல் டிசம்பர் பத்தாம் தேதி வரை மழை தொடரும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இந்திய பெருங்கடல் மற்றும் அதை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் நேற்று முதல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று உருவாகலாம். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வரும் பனிரெண்டாம் தேதி வாக்கில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இலங்கை தமிழகம் இலங்கை தமிழகம் கடற்கரையை நோக்கி நகரக்கூடும். இதனால் இன்று முதல் வரும் பத்தாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யலாம் என்றும் கூறியுள்ளது. புதிதாக மருத்துவக் கல்லூரிகள் துவங்குவதற்கும் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான இடங்களை அதிகரிப்பதற்கும் விண்ணப்பிக்க ஜனவரி நான்காம் தேதி வரை தேசிய மருத்துவ ஆணையம் அவகாசம் அளித்துள்ளது. எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் எம்பிபிஎஸ் இடங்களை அதிகரிப்பதற்கும் புதிய கல்லூரிகளை துவங்குவதற்கும் விண்ணப்பிப்பதற்கான அவகாசம் நேற்று முன்தினத்துடன் முடிவடைந்தது. அதை நீட்டித்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி நான்காம் தேதி வரை அவகாசம் அளிக்கப்படுகிறது. ஆணைய விதிப்படி விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம். நேரடி ஆய்வு வாயிலாக மதிப்பீடு செய்யப்பட்டு அனுமதி அளிக்கப்படும். அத்தியாவசிய சான்று, இணைப்பு கல்லூரி ஒப்புகை சான்று, மருத்துவமனை விவரங்கள், கல்வி கட்டண விவரங்களை இணைத்து விண்ணப்பிக்கலாம் என்றும் கேரளாவில் உள்ள முல்லை பெரியாறு அணையில் பராமரிப்பு பணி மேற்கொள்ள தளவாட பொருட்களை ஏற்றிச் சென்ற தமிழக லாரிகளை கேரள வனத்துறை அனுமதிப்பதில்லை. டிசம்பர் நான்காம் தேதி அணையில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள தமிழக நீர்வளத்துறை அதிகாரிகள் இரண்டு லாரிகளில் தளவாட பொருட்களை எடுத்துச் சென்றனர். ஆனால் கேரள நீர்ப்பாசனத்துறையின் அனுமதி கடிதம் இல்லை என கூறி வள்ளக்கடவு சோதனைச் சாவடியில் அனுமதி மறுக்கப்பட்டு லாரிகள் மூன்று நாட்களாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. லாரிகளை அனுமதிக்க கோரி கடந்த மூன்று நாட்களாக விவசாய சங்கத்தினர் லோயர் கேம்பிலும் வள்ளக்கடவு சோதனைச் சாவடி அருகேயும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இண்டி கூட்டணியை வழிநடத்த தயாராக உள்ளேன் என்று மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். சிரியாவில் பயணங்களை தவிர்க்க வேண்டும் என்று இந்தியர்களுக்கு மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இதுகுறித்து மத்திய வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அடுத்த அறிவிப்பு வெளிவரும் வரை மக்கள் சிரியாவுக்கான பயணங்களை தவிர்க்க வேண்டும். பொதுமக்கள் முடிந்தவரை விரைவாக சிரியாவை விட்டு வெளியேறுங்கள். ஒன்பது ஆறு மூன்று ஒன்பது ஒன்பது மூன்று மூன்று எட்டு ஐந்து ஒன்பது ஏழு மூன்று என்ற அவசரகால உதவி எண் மற்றும் H O C dot Damascus at M E A dot G O V dot in என்ற இமெயில் முகவரியை தொடர்பு கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தின் மீது தாக்குதல் நடத்திய வழக்கில் தேடப்படும் பயங்கரவாதி மசூத் அசார் மீது பாகிஸ்தான் அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய அரசு வலியுறுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு இந்திய நாடாளுமன்றத்தின் மீது நிகழ்த்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதல், இரண்டாயிரத்து எட்டில் நடந்த மும்பை தாக்குதல் ஆகியவற்றில் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பின் தலைவர் மசூத் அசாருக்கு தொடர்பு இருப்பது தெரியவந்துள்ளது.